கொடுத்துருக்கேன் இந்த வாட்டி அவளுக்கு ஒரு ஃபுட்டு கிஃப்டாக தரலாம்னு இருக்கேன் ஏன்னா அவள் வந்து ரொம்ப இஷ்டம் அவளுக்கு சோ அதனால அவளுக்கு பர்த்டே கிஃப்ட்டு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி பண்ணலாம்னு இருக்கேன் அவளுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அதுதான் காமிக்கிறேன் கொஞ்சோண்டு சாப்பாடு சின்ன சின்ன சைடிஷ் ரெடி பண்ணியிருக்கேன் பார்க்கலாம் என்னென்னு பாடச் சொல்லாம் தென்றலை அஞ்சல் ஒன்று போட சொல்லலாம் பூமிக்கு போட்டு வைத்து பார்க்கலாம் பார்க்கலாம் பூமிக்கு மாடை தைத்து போடலாம் வீர்த்துப் பார்ப்போ தம் ஊரில் உனகையாளர் சிறகிடிக்க சொல்லி தந்த நாரடி மீனு கற்று தந்ததாராம் மேகத்தில் வீடு கட்டி வாழலாம் வாழலாம் மின்னலில் கூரை பிள்ளை போடலாமா லட்சத்தீர ஜன்னலில் வானம் எட்டி